அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரிங்க. இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த பதிவில் வந்து நிறைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து கன்னிராசி வரைக்கும் நம்ம தெரிஞ்சுட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா துலா ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இல்லைன்னா அந்த துலா ராசி எடுத்துட்டோம் அப்படின்னாங்க, காலபுருஷத்துக்கு ஏழாம் இடம். ஏழாம் இடம்னாலே வந்து கலத்திரத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம். ஸோ இவங்களுடைய லைஃப், love லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா சுக்கிரன் தான் இங்கே ஆட்சி அதிபதியாக வராரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து சனி உச்சமாகக்கூடிய இடம், சூரியன் அப்படிங்கிறது நீச்சமாகக்கூடிய இடம். ஸோ இவங்களோட love லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஆட்கள்ங்க. ஃபஸ்ட்டு இவங்களோட கேரக்டர் எடுத்துக்கலாம். எதையுமே வந்துட்டு விடாப்படியாக செய்யணும்னு நினைப்பாங்க. ரொம்ப நேர்மையான ஆட்கள். ஏன்னா தராசு அப்படிங்கிறது அந்த சிம்பிளே பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லை ரொம்ப கரெக்டாக இருக்கணும், யாராக இருந்தாலும் சரி நமக்கு கரெக்டாக நடந்துக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன் இது வந்து நமக்கு நம்ம பெத்த பிள்ளையாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய தாய் தகப்பனாக இருந்தால் கூட நீங்கள் செஞ்சது தப்பு அப்படின்றத கரெக்டாக சுட்டி காட்டுவாங்க. அப்படி இருக்கவங்க ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடிய ஆள். இந்த நேர்மையாக இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ யோசிச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக love லைஃப்லேயும் அதே மாதிரி எதிர்பார்ப்பாங்க. அங்கே தான் மிஸ்டேக்ஸ் ஆரம்பிக்கும். ஒரு டைம் ஃபாலோ பட் ஏன்னா இந்த சனி அப்படிங்கிற விஷயம் இங்கே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கா. இவங்க வேணால் லேட்டாக போவாங்க செய்வாங்க, ஆனால் இவங்க சொன்ன டைமுக்கு அந்த பையன் வரலன்னா மாட்டினான். இதே வந்து துளாராசி பையனாக இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அந்த பையனுக்கு என்னென்னா எல்லாத்துலையும் கரெக்டாக இருக்கணும், எல்லாத்தையும் எடை போடுவான். இவங்களோட மைண்ட் செட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் எடை போடக்கூடிய மைண்ட் செட் இருக்கும். இவங்க எதுக்காக வராங்க, என்னதுக்காக பேசுகிறாங்க, அப்போ மற்றவங்க கிட்டேயுமே அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்போது ஒரு பார்ட்னராக வரக்கூடியவங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் எடை போடுவாங்க. ஒருத்தவங்களை பார்த்தோன்னே இந்த பொண்ணு நமக்கு செட் ஆகும் செட் ஆகாது அப்படிங்கிறத அந்த பையன் கெஸ் பண்ணிடுவான். துளாராசிக்கார பையன்கிட்ட போயிட்டு இது நமக்கு தூது விட்டு பார்ப்போமா, இல்லை என்ன ஆகும் ஏதாகும் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு அவன் யோசிக்கவே வேண்டாம், கரெக்டாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடுவான். அந்த பொண்ணு நமக்கு செட் ஆகும் செட் ஆகாது, இது love லைஃப்பில் கொண்டு போகும் கொண்டு போகாது. இந்த ஓவர் கான்ஃபிடென்ட்டுமே இவங்ககிட்ட ஜாஸ்தி இருக்கும். எதையுமே எடுத்தோம் அப்படின்னா முடிக்கணும் அப்படின்றதுக்கு ரொம்ப துணிச்சலாக இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீங்கள் போய் எதையும் உன்னால என்ன பண்ணிட முடியும், நீ என்ன பண்ணிட போற அப்படின்ற ஒரு கொஸ்டின் கேட்டால் சரி, நான் யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்ற அளவுக்கு ப்ரூவ் பண்ணக்கூடிய ஆட்களும் இவங்க தான். ஏன்னா இந்த பெருசாக அப்பா ஒரு பாண்டிங் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்காம இருக்கும். அந்த அதை நினச்சி ஃபீல் பண்ணுவாங்க. எனக்கு சின்ன வயசுலேருந்து அந்த அன்புக்காக நான் ஏங்குறேன், எனக்கு அந்த ஒரு பாண்டிங் கிடைக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி பிள்ளைங்களா இருப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் இவங்க தான் நிறைய love லைஃப்பில் போய் மாற்றுறவங்க பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அவங்களுடைய love லைஃப் எப்படி இருக்கும்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். யோசிக்கலாம் மாட்டாங்க, மனசில் பட்டதை அப்படியே பட உடனே உடச்சி பேசுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஆட்கள் தான் பார்த்துங்க இந்த துளாராசிக்காரவங்க. அப்போ இவங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, எதை பற்றியுமே வந்துட்டு நமக்கு இது த தப்பாயிடும், இந்த பிரச்சனைக்குரிய விஷயமா மாறப்போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க மாட்டாங்க. இதில் இன்றைக்கி ஒரு விஷயம் நான் யோசிச்சுட்டேன்னா அதில் செய்கிறேன், அதில் என்ன எனக்கு பலன் கிடைக்க போகிறது, நல்லதாக இருந்து ஒரு ஒன்று கிடைச்சா நல்ல ஒரு குட் எக்ஸ்பி எக்ஸ்பீரியன்ஸ், இல்லையா ஓகே வெற்றி கிடைச்சிச்சுன்னா பரவாயில்ல சந்தோஷம், அப்படி இல்லைன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ற மாதிரி கடந்து போவாங்க. நிறைய காதல் தோல்விகளை சந்திக்கிறவங்களும் இவங்க தான், காதலை போய் முதல்ல மாற்றுறவங்களும் இவங்க தான். ரெண்டு விதமான எக்ஸ்ட்ரீமான ஆட்களும் இவங்க மட்டும்தாங்க. அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்க அப்படின்னா இந்த டீனேஜ் கிராஸ் பண்ணுற டைம் பீரியடில் உங்களுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா ராகுனுடைய நட்சத்திரம்லாம் இங்கே இருக்குது. ராகு எப்பயுமே வந்து போகக்காரன், பிரம்மாண்டத்தை எப்பயுமே வந்துட்டு பிரம்மாண்டமாக விரும்புவார்.
எதையுமே சீக்கிரமாக போயிட்டு ஒரு love லைஃப்பில் மாற்றுறவங்க அவங்க தான். அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்க அப்படின்னா இந்த love பிஃபோர் லைஃப், அதாவது ஒரு love ஃபெயிலியர் இல்லாமல் உங்களோட லைஃபே கிடையாது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு love பிரேக்கப்ன்றதை கண்டிப்பாக சந்திச்சிருப்பாங்க. பிடிச்ச கல்யாணம் பண்ணிட்டாலுமே அந்த வாழ்க்கையில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ போராடி ஜெயிக்க முடியுமோ அப்படி போராடி ஜெயிக்கிறவங்க இவங்க தான், துளாராசிக்காரவங்க தான். அந்த போராடி ஜெயிச்ச லைஃப்பை எனக்கு ஏன்டா இந்த லைஃப்பில் வந்தேன் அப்படின்ற அளவுக்கு ஃபீல் பண்ணுற நபர்களும் இவங்கள தான் இருப்பாங்க. அந்த எக்ஸ்ட்ரீமான ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிப்பாங்க, அந்த எக்ஸ்ட்ரீமான கவலையும் அனுபவிக்கிறவங்க இவங்கள தான் இருப்பாங்க. இவங்களுக்குள்ள love லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எதிர்பார்ப்புகள் வந்து எனக்கு இதை பண்ணணும் அப்படி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் வந்து அந்த பொண்ணு எமோஷ்னலாக வந்து கனெக்ட் ஆவா. எனக்கு இந்த மாதிரி நீ எக்ஸ் நான் உன்னை எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், நீ எனக்கு சில விஷயங்கள் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுவா. அந்த பையன் இந்த பிள்ளைக்கு தகுந்த மாதிரியான பிள்ளையா பையனாக வந்தாலும் பரவாயில்ல. சப்போஸ் அந்த பையன் வந்துட்டு ஒரு தனுசு ராசி பையனாக இருக்குது, அல்லது வந்துட்டு உங்களுக்கு மிதுன ராசி பையனாவோ மேச ராசிக்கார பையனாவோ வந்தால் ஒரு அளவுக்கு செட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். நிறைய அந்த மாதிரி love லைஃப்ல போய் அவங்க கூட அந்த மாதிரியான ராசிக்காரங்க கூட தான் அவங்க ரொம்ப கனெக்ட் ஆகக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். சில வந்து சிம்ம ராசி கூட ஓரளவுக்கு செட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். சில ராசிக்காரங்க வந்து அவங்களுக்கு ஆப்போசிட்டா ரியாக்ட் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் அமைஞ்சிச்சு அப்படின்னா அவங்களோட love லைஃப் ரொம்ப பிரச்சனை வரும். அது மாதிரி இந்த டைம் ஃபாலோமெண்ட் இல்லாதது ஒரு விஷயம், ரொம்ப ஓவர் திங்கிங்ன்ற மாதிரி இந்த பொண்ணு எல்லாத்தையும் எக்ஸ்ட்ரீமாக திங்க் பண்ணும். எனக்கு ஏன் இப்படி நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கவலைப்படக்கூடிய பொண்ணும் இந்த பொண்ணாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். துளாராசியில் இருக்கவங்க தான் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா எதிர்பார்த்த வாழ்க்கை ஒன்று எனக்கு கிடைச்ச ஒரு வாழ்க்கை ஒன்றுன்ற வார்த்தை அது அடிக்கடி வரும். எதை என் லைஃப் ரொம்ப பிள்ளைங்களுக்காகவே போதுங்க, பெருசாக நான் எதிர்பார்த்த மாதிரி என் ஹஸ்பண்ட் எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கல அப்படின்ற மாதிரி புலம்பக்கூடிய பிள்ளைங்களும் தான். இதே வந்து பையனா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அந்த பையன் வீட்டில் அப்பாவெல்லாம் எதிர்த்து வேற மொழி வேற மதம் இந்த மாதிரிலாம் சம்மந்தப்பட்டு போய் ஒரு ஓவர் துணிச்சலில் போய் கல்யாணம் பண்ணுவார். ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கூட போயிட்டு நான் இல்லை என்னோட திருமணத்தை நான் பண்ணிக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு பேரண்டெல்லாம் எதிர்த்துட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் கல்யாணம் பண்ணுறவங்களும் இவங்க தான். அந்த அவ்வளோ தூரம் பண்ணி அந்த லைஃப்பை லாங்ல கொண்டு போவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் தான் அவங்க கொஸ்டின் மார்க் வரும். ஏன்னா எதிர்பாலின ஈர்ப்பு அப்படின்ற கூடிய விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் சுக்கிரன் ஆட்சி பெற்ற வீடுன்னப்போ இவங்களோட லைஃப்ல வந்துட்டு நிறைய அந்த தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், நட்பு நட்புகளால் ஏமாந்து போகிறது, நட்புகளுக்காக உதவி பண்ண போயிட்டு ஒரு சங்கடங்களை அனுபவிக்கிறது, இது எல்லாமே வந்து இந்த ராசியில இருக்கும். ஸோ ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்கள் கிட்ட பழகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். கல்யாணம் ஆனால் கூட ஒரு குறிப்பிட்ட ஏஜ்க்கு அப்புறம் நீங்கள் ப பெண்கள் கிட்ட பழகுறதுல கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்துட்டு பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண்கள் கிட்ட பழகுறது கவனமாக இருக்கணும். இவங்களோட love லைஃப்பை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து மட்டும் வாழ்ந்தால் நல்லாயிருக்கும். எப்பயுமே love அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானரியாக இருக்கணும்னு திங்க் பண்ணுவாங்க. அது ஓவர் திங்கிங்கிறத விட்டுட்டு கொஞ்சம் வந்துட்டு விட்டு கொடுத்து போனாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் தாண்டி இந்த பொசசிவ் ஃபீல்னு இருக்க ரொம்ப அனுபவிக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரவங்க தான். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. ஒரு எதிர்பாலினம் ஒன்றும் இல்லை, ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பையன் வந்துட்டு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறான், அவன் துளாராசிக்கார பையனாக இருக்கான். அந்த பொண்ணு என்ன பண்ணும், அவனோட ஒய்ஃபு இந்த பையன் இந்த பிள்ளையும் ஒர்க் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த பையனோட ஒய்ஃபுமே ஒர்க் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்ச நேரம் இந்த பையன் யாருக்கிட்டையாவது ஒரு ஆஃபீஸ் விஷயமா பேசினா கூட இந்த பிள்ளைனால பொறுத்துக்கவே முடியாது. அது ஏன் நீ போய் பேசுகிற, எங்கே அவங்களுக்குள்ள வேற ஏதாவது கனெக்ஷன் இருக்குமோ அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ஓவர் திங்கிங்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சந்தேகன்ற ஒரு விஷயத்த படப்பட்டுட்டே இருப்பாங்க. ஈஸியாக வந்து அந்த சந்தேகப்படக்கூடிய தன்மை அப்படின்றது இவங்களுக்குள்ள கனெக்ட் ஆகிடும். ஸோ அந்த விட்டு கொடுக்கணும், புரிஞ்சுக்கணும். அந்த குடும்ப வாழ்க்கைன்னு கொண்டு போகும்போது அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போனாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என்னன்னா இவங்கெல்லாம் ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்குங்க, அன்புக்காக ஏங்கக்கூடிய நபர்கள். அந்த ஏங்கி ஏங்கி தான் போயிட்டு ஒன்றுக்கு பல லவ்லாம் போய் மாட்டுறவங்க பார்த்தீங்க அப்படின்னா துளாராசிக்காரங்க. எக்ஸ்ட்ராடினரியாக போயிட்டு இந்த டிவோர்ஸ்க்கு போகிறவங்களும் இவங்க தான். ஏன் டிவோர்ஸ் பண்ணுறீங்க, என்ன பிரச்சனைங்க உங்களுக்கு கூப்பிட்டு கேட்டிங்கன்னா காரணமே தெரியாது. எதுக்கு சண்டை போட்டோன்னே தெரியலங்க, எனக்கு அந்த கொஸ்டின் மார்க்காக இருக்குது, என்ன பிரச்சனைன்னு எங்களுக்குள்ள தெரியல, ஆனால் எங்களுக்கு எனக்கு வேண்டாம் அந்த லைஃப். அவங்க சொல்கிற முதல் வார்த்தை எனக்கு வேண்டாம் அந்த லைஃப் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது புரியாத புதிராகவே இருக்கும். ஓவராக love பண்ணுறவங்களும் இவங்க தான், ஓவராக போய் பிரச்சனை மாட்டுறவங்களும் இவங்க தான், டிவோர்ஸ்க்கு போகிறவங்களும் இவங்க தான். ஸோ அவங்களோட லைஃப் love லைஃபாக இருக்கட்டும் கொண்டு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நிச்சயமாக விட்டு கொடுத்து ஒரு அஞ்சு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு போயிட்டாங்கன்னா ப்ராப்ளம் வராது. இல்லை அப்படின்னா பிரச்சனை நிறைய சந்திக்கிறவங்களா இருக்காங்க. சில பேர் வந்துட்டு என்னோட குடும்ப என்னோட ஹஸ்பண்ட் சரியில்லைங்க, அவரை வந்து எனக்கு பிடிக்குது பிடிக்கல அது அப்பாற்பட்டது, நான் இந்த லைஃப்பை நான் வேணும்னு எடுத்துட்டேன், பட் ஆனால் இப்போ எனக்கு அவரோட ஒரு நல்ல இணக்கமான உறவு இல்லைன்னா கூட என்னோட குழந்தைங்களுக்காக நான் வாழ்கிறேன் அப்படின்னு வாழக்கூடிய நபர்களும் இவங்க தான். இந்த எக்ஸ்ட்ரீமான love லைஃப்பில் போகிறவங்களும் இவங்க தான். எக்ஸ்ட்ரீமான சாமியாருன்ற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் எனக்கு எல்லாமே ஆசை முடிஞ்சு போச்சுங்க, அவ்வளோதான், என்னோட வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு எல்லாத்தையும் குடும்பத்தில் இருந்துக்கிட்டே வந்துட்டு ஒரு தனித்துவமாக வாழ்வாங்க. தனித்துவம் மீன்ஸ் எப்படின்னா ஒரு ஆன்மீக பற்று, கடவுள் மீதான மிக பக்தியோடு இருக்கக்கூடிய நிலைகள், அந்த எக்ஸ்ட்ரீமில் போகக்கூடிய நபர்களும் இவங்களாக தான் இருப்பாங்க. பர்டிகுலராக பார்த்தோம் அப்படின்னா இந்த துளாராசிக்காரவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. எதுக்கு ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த love பண்ணும்போது சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து சந்தோஷப்படுத்தி படுத்தி பார்த்துருவாங்க. அந்த பையன் பொண்ணாக இருக்கட்டும் பையனாக இருக்கட்டும், சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் ரொம்ப அழகாக அவங்க கூட கனெக்ட் ஆகிட்டு இருந்திருப்பாங்க. ஆஃப்டர் மேரேஜ் வந்தோன்னே என்ன ஆகும் அப்படின்னா அந்த குடும்ப பொறுப்புகள் ஒரு விஷயத்தில் வந்துட்டு ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க, பிள்ளைகளுக்காக குடும்பத்துக்காக ஓடிட்டே இருப்பாங்க. ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்றது ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த பொண்ணாக இருக்கட்டும் இந்த பையனாக இருக்கட்டும் என்ன ஃபீல் வரும் அப்படின்னா, நீ முதல்ல என்ன என்கிட்ட வச்சிருந்த அன்புல எனக்கு கொஞ்சம் கூட இப்போ அன்பு கிடைக்கல, நீ எனக்கு வெளிப்படுத்திக்க மாட்ற, என்னை கவனிக்க மாட்ற அப்படிங்கிற ஒரு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது வெளியில கூட சொல்ல மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. சில பேர் சொல்லி அதனால பிரச்சனை வந்து குடும்பம் பிரிவினை போகிறதெல்லாம் பார்க்க முடியுதுங்க. அதுவும் பர்டிகுலர் இதுல இந்த நட்சத்திரம் இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா துளாராசியில வந்துட்டு சுவாதி நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு. அது ராகுவினுடைய நட்சத்திரம். ராகு என்ன பண்ணும் அப்படின்னா இந்த வேற்று மொழி வேறு மதத்தினர் சேர்ந்தவங்களெல்லாம் வந்துட்டு love பண்ண வைக்கிறது, அந்த மாதிரி திருமணத்துக்குள்ள கொண்டு போறது, இது எல்லாமே கொடுக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த லிவிங் டூ ரிலேஷன்ஷிப் அப்படின்றதெல்லாம் எடுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு விஷயத்த துணிச்சலா செய்ய வைக்கிறது இந்த ராகு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண வைக்கிறதுமே இந்த ராகு அப்படிங்கும்போது இவங்களோட ஃபேமிலி லைஃப்னு வரும்போது மிஸ்டேக்ஸ் நிறைய வந்துட்டு பண்ணுறவங்க இவங்களா தான் இருப்பாங்க. ஸோ அந்த இவங்களுடைய நிலை எப் இந்த மாதிரி பண்ணாமல் இருக்கணும், நம்ம லைஃப்பில் வந்து பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னா ஒன்று பிஃபோர் மேரேஜ் love ல ஒன்று மாட்டுறாங்க, இல்லை அப்படின்னா ஆஃப்டர் மேரேஜ் கூட தவறான ஒரு புரிதல், ஒரு ஃப்ரெண்ட்லியாக பழகக்கூடி ஒரு ஃப்ரெண்ட்லியாக போய் பழகுவாங்க, ஆனால் அதுவே வந்துட்டு ஒரு தவறான உறவை கொண்டு போய் கொடுத்துரும். அதனால இந்த தேவையில்லாமல் இது வந்து பிரச்சனைகள் ஃபேமிலி லைஃப்பில் இஷ்யூ ஆகிட்டு ஒரு லீகல் இது வரைக்கும் போகக்கூடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி பிரிஞ்சு டிவோர்ஸ் கேஸ் வரைக்கும் போகிறது, இந்த லீகலாக வந்துட்டு கொண்டு போயிட்டு வம்பு வழக்கு கோர்ட் கேஸ் பஞ்சாயத்தெல்லாம் கொண்டு போகிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகுனுடைய வேலை தான். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைகள் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம என்னோட லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் நல்லா உங்களுக்கான விஷயங்கள் என்ன இருக்குது எது இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் உங்களுடைய ஜோதிட ஆலோசனை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஒன்று பிஃபோர் மேரேஜோ ஆஃப்டர் மேரேஜோ உங்களுக்கான கோச்சார கிரகங்களும் எதுவும் ஏதாவது தேவையில்லாத வகையில் தூண்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி பிரச்சனையை சந்திக்க வேண்டி வரும். ஸோ உங்களுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு உங்களோட வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வர வராமல் தவிர்க்கணும் அப்படிங்கிற பட்சத்துலையுமே நீங்கள் கரெக்டான ஜோதிட ஆலோசனை எடுத்துக்கிறது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழிமுறையாக கொண்டு போகக்கூடிய நிலையை கொடுக்குங்க. கீழ்கண்ட நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா உங்களுக்கான ஒரு ஜோதிட ஆலோசனை வழங்கப்படும். நன்றிங்க.